அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் சற்று முன் பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜயின் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்தார். நாளை தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் அவர் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் இன்று விஜயை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். காலையில் செங்கோட்டையன் தனது அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த பிறகு திமுக தரப்பினரும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை அவர் நிராகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன் இணையக்கூடும் என்ற செய்தி தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையனின் வருகை தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் மற்றும் அமைப்பு ரீதியான பலத்தை கணிசமாக உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையனின் அனுபவமும் செல்வாக்கும் வரவிருக்கும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல நன்மைகளை கொண்டு வரும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். செங்கோட்டையனின் வருகையால் தமிழக வெற்றிக் கழகம் பல வழிகளில் பயனடையலாம். செங்கோட்டையனின் மூலம் தவெகவிற்கு வரப்போகும் முக்கியமான 10 நன்மைகளை இங்கே பார்க்கலாம். செங்கோட்டையனின் நீண்டகால அரசியல் வாழ்க்கையை அறிந்த மூத்த வாக்காளர்களை தவெக கட்சிக்குள் ஈர்க்க முடியும். இப்போது தவெகவிற்கு இளைஞர்கள் ஆதரவே அதிகமாக உள்ளது. வரும் நாட்களில் செங்கோட்டையன் வருகையால் மூத்தவர்கள் ஆதரவு அதிகரிக்கும். அதிமுக மீது அதிருப்தியில் உள்ள பாரம்பரிய வாக்காளர்கள் விஜய் பக்கம் திரும்பலாம். பொதுவாக அதிமுக வாக்குகள் எல்லாமே திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான். இப்போது விஜய் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். பலமான அதிமுக நிர்வாகிகளின் வருகை காரணமாக அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகளும் விஜய் பக்கம் திரும்பலாம். மேலும் கட்சியின் உள்கட்டமைப்பு மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் கட்டுப்பாட்டுடன் செயல்பட வாய்ப்புள்ளது. செங்கோட்டையன் போன்ற மூத்தவர்கள் கட்சியில் இருக்கும்போது கட்சியின் ஒழுங்கை நிலைநாட்ட முடியும். தேர்தல் பிரச்சார உக்திகள் மற்றும் செயல்பாடுகளின் செயல்திறனை செங்கோட்டையனின் அனுபவம் மேம்படுத்தும். செங்கோட்டையன் ஜெயலலிதாவின் பிரச்சார திட்டங்களை வகுத்தவர். அதன்படியே விஜயின் திட்டங்களை அவர் வகுக்க முடியும். செங்கோட்டையன் வருகையால் தவெகவின் வாக்குச்சாவடி அளவிலான மேலாண்மை மற்றும் அடிமட்ட ஒருங்கிணைப்பு மிகவும் வலுவடையும். கிராமப்புற மற்றும் பாரம்பரிய வாக்காளர்களிடையே தவெகவின் நம்பகத்தன்மை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் திட்டமிடல் மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறைகள் மிகவும் சீரானதாக மாறும். இளம் கட்சி உறுப்பினர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலையும் அவர் வழங்குவார். இது சிக்கலான தேர்தல் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள கட்சிக்கு தன்னம்பிக்கையை அளிக்கும். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மற்றும் தொகுதி பங்கீடு மிகவும் திறம்பட கையாளப்படும். செங்கோட்டையன் போன்றோர் இருந்தால் வலிமையான பேச்சுவார்த்தைகள் நடத்த முடியும். வலுவான நிலைப்பாடுகள், கருத்துக்களை செங்கோட்டையன் வைக்க முடியும். ஒட்டுமொத்த தேர்தல் பிரச்சார திட்டங்கள் தெளிவாகவும் இலக்குடன் கூடியதாகவும் மாறும். செங்கோட்டையன் இணைவது தவெகவிற்கு ஒரு திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக கரூர் போன்ற தவறுகள், சொதப்பல்கள் நடக்காமல் இருக்க செங்கோட்டையனின் அனுபவம் உதவும். இது புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றி கழகத்தை தமிழக அரசியலில் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் போட்டிமிக்க கட்சியாக மாற்ற உதவும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதோடு செங்கோட்டையன் வருகையால் வேட்பாளர்கள் பட்டியலை சரியாக உருவாக்க முடியும். டெல்லியுடன் செங்கோட்டையனுக்கு இருக்கும் சமீபகால தொடர்புகளும் விஜய்க்கு உதவியாக மாறும். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைய உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அன்றாட பணிகளை, செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க கட்சியின் தலைவர் விஜய் ஏற்கனவே நிர்வாக குழுவை அமைத்திருந்தார். இந்த குழுவை நிர்வகிக்கும் வகையில் புதிய பொறுப்பை விஜய் உருவாக்க இருப்பதாகவும் அந்த பொறுப்பு செங்கோட்டையனுக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற அரசியல் ஆதரவு அதிகரிக்கும் போது தவெக மிகப்பெரிய சக்தியாக மாறிவிடும் என நம்பப்படுகிறது. இது போன்ற ஆதரவுகள் நீடித்தால் ஆளுங்கட்சி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் மிகவும் கடுமையான தேர்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது. தவெகவினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.